ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, எத்தனை வருஷமா நான் காத்துட்டு இருக்கேன், எத்தனை வருஷமா நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு இன்னைக்கு நீங்க நினைக்கலாம். ஒருவேளை நாம் நல்லது செய்தோம், முன்னால் ஒரு காலத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பாக அது நடந்தது, இப்ப இல்ல, பல ஆண்டுகளுக்கு முன்பாக. அப்ப நான் அநேக நற்கிரியைகளை செய்தேன், ஆனா இந்த ஜனங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, எனக்கான வழி திறக்கவும் இல்லை, நான் முழுவதும் சங்கரிக்கப்பட்டேன், வேரோடு பிடுங்கப்பட்டேன், தூக்கி எறியப்பட்டேன். இத்தனை ஆண்டுகளாக நான் காத்திருக்கிறேன். அன்பு சகோதரி, அன்பு சகோதரா, ஒருவேளை நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், ஏ அப்பா இதுல இருந்து எப்ப எனக்கு விடுதலை ஆகும் என்று சொல்லி. வேதாகமத்தில் அடைக்கல பட்டணம் என்று சொல்லி ஒரு பட்டணம் இருக்கிறது. யாராவது கைப்பிசக்காக கொலை செய்து விட்டார்களே ஆனால் அவர்கள் அந்த அடைக்கல பட்டணத்தில் போய் இருக்க வேண்டும். அந்த ஆசாரியன் சாகும் வரைக்கும், மரிக்கும் வரைக்கும் அவர்கள் அங்கிருந்து வெளியே வரவே முடியாது. அந்த ஆசாரியன் எப்பொழுது மரிப்பான் என்று எதிர்பார்த்து கொண்டே இருப்பார்கள். அதாவது அவர்கள் மரித்த பிறகு இவர்களுக்கு ஒரு பெரிய விடுதலை ஆகிவிடும். அந்த ராஜா மரிக்கும் வரைக்கும் இவர்கள் அங்குதான் இருக்க வேண்டும், இவர்களுக்கு விடுதலை ஆகாது. அப்படித்தான் எப்பொழுது எனக்கு விடுதலை ஆகும் என்று சொல்லி, ஏன்னா இவன் வேணும் என்று அந்த கொலையை செய்யவில்லை. உங்கள் வாழ்க்கையில் நடந்தது என்ன? நீங்கள் எதையுமே வேண்டும் என்று செய்யவில்லை. இது இப்படி செய்யணும், இதை இப்படி கன்னிங்கா வச்சு பழி வாங்கி நம்ம இப்படி பண்ணிடணும் அப்படின்லாம் அதெல்லாம் நீங்க செய்யல. ஆனால் நடந்து விட்டது. உங்கள் வாழ்க்கையில் இருந்த எல்லாம் வேரோடு பிடுங்கி எறியப்பட்டது. அதற்கும் ஒரு சில காரணங்கள் நம் வாழ்க்கையில் இருக்கும். ஏனென்று சொன்னால் நம்முடைய மனசாட்சிக்கு எல்லாமே தெரியும். நமக்கு நம்முடைய மனசாட்சி தான் கோர்ட், அதுதான் நீதிபதி, ஜட்ஜ், அது சொல்றதுதான் ஜட்ஜ்மெண்ட். இன்னொருத்தர் வந்து நமக்கு தீர்ப்பு சொல்லணும்னே இல்லை. நாம் செய்த தவறு என்ன என்பது நமக்கே தெரியும். நான் செய்த தவறு என்ன என்பது நமக்கே தெரியும். அன்பானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: எருசலேமுடன் பட்சமாய் பேசி, எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவிர்த்தி ஆயிற்று என்றும், அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவிர்த்தி ஆயிற்று என்றும், அது தன் சகல பாவங்களின் நிமித்தம் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்ததென்றும் அதற்கு கூறுங்கள்.
அது தன் சகல பாவங்களின் நிமித்தம் கர்த்தருடைய கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்ததென்று அதற்கு சொல்லுங்கள். முடிந்தது, தீர்ந்தது. புரியுதா உங்களுக்கு? முடிந்தது என்று சொல்லும் பொழுது உன் காத்திருத்தலுக்கு முடிவு வந்தது. பல வருடமாக நான் காத்திருக்கிறேன். இந்த ப்ராஜெக்ட் முடிந்ததென்றால் எனக்கு இத்தனை கோடி ரூபாய் என் கையில் இருக்கும், என்னால் இதை செய்ய முடியும். எதிர்பார்ப்பு ஒரு வருடம் ரெண்டு வருடம் இல்ல, பல வருடங்கள். இது சாதாரண தண்டனை இல்ல, கர்த்தரிடத்திலிருந்து வந்த ஒரு தண்டனை, கர்த்தர் கொடுத்த ஒரு தண்டனை. அவர்தான் நம்மை தண்டித்திருக்கிறார், இரட்டத்தனையாக நம்மை தண்டித்திருக்கிறார். இந்த தண்டனைக்குரிய பலன் முடிந்தது. உன் தண்டனை நாட்கள் முடிந்தது, உன் காத்திருப்பின் நாட்கள் முடிந்தது. அன்பானவர்களே, எப்படி சொல்கிறீர்கள் என்று சொல்லி நீங்க கேட்கலாம். இது நானாக பேசவில்லை, பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்ல சொன்னதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு உண்டான தண்டனையின் தீர்ப்பு முடிந்தது, தண்டனைக்கான நாட்கள் முடிந்தது, தண்டனை முடிந்தது, முடிவுக்கு வந்தது. இன்னும் சொல்ல வேண்டுமானால், ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பை எழுதுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு ஆறு வருட சிறை தண்டனை என்று அவர் சொல்லுகிறார். சரியா? ஆறு வருட சிறை தண்டனை உனக்கு என்று சொல்லிவிட்டார். இந்த ஆறு வருட காலம் எப்பொழுது முடியும் என்று சொல்லி அந்த கைதி அந்த சிறைக்குள் இருந்து ஒவ்வொரு நொடியும் யோசித்துக் கொண்டே இருப்பார்களாம். ஒரு வருடம் ஆகிவிட்டது, இரண்டு வருடம் ஆகிவிட்டது, மூன்று வருடம் ஆகிவிட்டது. அப்படி ஆறாவது வருடம் வரும் பொழுது என் தண்டனையின் நாள் முடிந்தது. உன் காத்திருப்பதற்கு ஓர் பதில் இன்றைக்கு வருகிறது. அன்பானவர்களே, நீங்கள் இது கர்த்தரால் கிடைத்த ரெண்டத்தனையாக தண்டனையாக அவர் எழுதப்பட்டு வாசித்திருந்தாலும் இது அப்படிதான் எழுதி இருக்கிறது பாருங்க. போர் முடிந்தது, அக்கிரமம் நிவிர்த்தி ஆயிற்று, சகல பாவங்களை நிமித்தம் கர்த்தர் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. உடனே நீங்க ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, அதனால உங்களுக்கு ஒரு போர் நடந்துட்டு அதனால உங்களுக்கு கிடைச்ச தண்டனை இது, கர்த்தர் இரட்டிப்பா உங்களை தண்டிச்சிட்டாரு, அப்படியெல்லாம் கிடையாது. நல்லா யோசிக்கணும். நாம் காத்திருக்கிறோம் ஆனால் பயங்கரமான ஒரு செயலை செய்ய போகிறோம் என்ற அர்த்தம். காத்திருக்கிறோம் ஆனால் அது சும்மா கிடையாது, அது சும்மா கிடையாது. இஸ்ரவேல் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கும் காலம் வரும் என்று படித்திருக்கிறோமே, அது என்னன்னு நினைக்கிறீங்க? வேர் கீழே போக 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 வேரூன்றி நிற்க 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 அசைக்க முடியாத ஒரு பலன் உங்களுக்கு வருகிறது. அசைக்க முடியாத ஒரு காரியம் உங்களுக்குள்ளே காணப்படுகிறது.
ஆம் பிரியமானவர்களே, ஒரு வேர் எப்படி கீழே போய் அது பற்றி பிடிக்கிறதோ அந்த அளவிற்கு அந்த மரம் அசைக்க முடியாத ஒரு மரமாக நிற்கும். பெருங்காற்று வரலாம், புயல் வரலாம், மழை வரலாம், உங்களுக்கு எதிராக ஒரு போரே வரலாம். அதெல்லாம் வந்து நீங்க கீழே தள்ளப்பட்டு தண்டிக்கப்பட்டது போல எல்லாரும் பேசுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க. சொந்த பந்தம் மட்டுமா பேசுது? கூட இருக்கிறவங்க மட்டுமா பேசுறாங்க? உடன்பிறப்புகள் மட்டுமா பேசுறாங்க? பெத்தவங்க மட்டுமா பேசிட்டு இருக்கிறாங்க? ஊரே கூடி நம்மள பேசுது. அப்படி பேசி வாங்கி கஷ்டப்பட்டு வருடங்கள் ஆகிவிட்டது. அன்பானவர்களே, வேர் போக போக போக, வேர் கீழே பிடிக்க பிடிக்க அங்க மேல கனி கொடுக்கிற ஒரு அனுபவம் வந்துகிட்டு இருக்குங்கிறத மறந்து போக வேண்டாம். ஒருவேளை இந்த தண்டனைக்குரிய தீர்ப்பு முடிந்தது என்று சொல்லி நாம் வாசிக்கிற இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது ஏதோ கர்த்தர் உங்களையும் என்னையும் தண்டித்து விட்டார், ஆகவே நாம் இந்த தண்டனைக்குரிய காலம் தீர்ந்து விட்டது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம் என்று அர்த்தம் அல்ல. அது நாம் தண்டிக்கப்பட்டு கொண்டிருந்த காலம் அல்ல, தேவனுக்காக நாம் காத்திருந்த காலம். மோசேயை எடுத்துக்கொள்ளுங்கள். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பதற்காக அவருடைய கையில் தான் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவர் விசுவாசித்தார். இஸ்ரவேல் ஜனங்களை என் மூலமாக கர்த்தர் மீட்டெடுக்க போகிறார் என்று விசுவாசித்தார். ஆனால் நடந்தது என்ன? அவர் கொலை செய்ய தீர்மானித்தது நிமித்தமாக, ஏன்பா நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க தெரியாமல், அவரையும் அறியாமல் ஆத்திரப்பட்டு கொலை செய்து விட்டார். இதன் நிமித்தமாக அந்த பார்வோன் இந்த மோசேயை கொலை செய்ய வகை தேடினான் என்று கேள்விப்பட்டு அவர் அங்கிருந்து தப்பி ஓடி வந்ததை நாம் பார்க்கிறோம். இது அவருக்கு தண்டனையின் காலமா? மோசே மோசேக்கு தண்டனையின் காலமா? அருமையானவர்களே, யோசித்து பாருங்கள். அவர் அந்த வனாந்தர பாதையிலே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். நாற்பது வருடம் வனாந்தர பாதையிலே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். அது அவருக்கு தண்டனையின் காலமா? அல்லது அவருக்கும் கர்த்தருக்கும் உள்ள உறவு அப்படியே அறுந்து போயிற்று என்று நினைக்கிறீர்களா? தேவன் மோசேயை கொண்டு செய்ய நினைத்ததை செய்து முடிப்பதற்காக அவரை உருவாக்கி கொண்டிருந்த காலம். ஹல்லேலூயா. உங்களையும் என்னையும் தள்ளி இருக்கலாம் இந்த சமுதாயம். ஏன் கர்த்தரே கூட நம்மளை தள்ளிவிட்டாரோ என்று நினைக்கத்தக்கதாக நாம் தள்ளப்பட்டவர்களாக யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் அப்படி சொல்ல வரவில்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் சொல்ல நினைக்கிறது என்ன தெரியுமா? நான் உன்னை கீழே வேர் பற்றி அனுபவத்தை உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன். கீழே வேர் பற்றுகிற ஒரு அனுபவத்தை உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு பலனை தந்து கொண்டிருக்கிறேன். வாசிக்கலாமா? முப்பத்தி ஓராம் வசனம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் வசனம் முப்பத்தி ஒன்று. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து. ஏங்கய்யா வருஷம் போயிருக்கலாம், ஆனா உங்களுக்கு கிடைக்கிறது என்னது? புது பலன், புது பலன், புதிய திட்டங்கள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய தைரியம், புதிய பலன் வந்தாலே எல்லாமே வந்துருமா வராதா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. புதிய பலன் ஒரு மனுஷனுக்குள் வரும் பொழுது எல்லாம் வருமா வராதா? இன்றைக்கு நீங்களும் நானும் தண்டிக்கப்பட்டிருக்கிறோம். மோசே அவர் பெரிய தீர்க்கதரிசி, அவர் தம்முடைய ஜனங்களை ரட்சித்து வழி நடத்துவ ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக, தலைவராக அவர் ஏற்படுத்தப்பட்ட ஒருவர். ஆனா அவருக்கு கூட அந்த வனாந்தர அனுபவத்தை கர்த்தர் அனுமதித்தார். அப்படி அந்த வனாந்தர அனுபவம் தான் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக நீங்கள் கர்த்தரை கோபித்துக் கொள்ளவோ அல்லது உங்கள் வாழ்க்கை முடிந்து விட்டது என்றோ நீங்கள் நினைக்க கூடாது என்பதற்காக கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவிர்த்தி ஆயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தம் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்ததென்றும் அதற்கு கூறுங்கள். முடிந்தது, உன் காத்திருத்தல் முடிந்தது. எப்போ எனக்கு இதிலிருந்து விடுதலை வரும்? இனிமேதான் நீங்க பயங்கரமாக எழுந்திருக்க போறீங்க, பயங்கரமாக எழுந்திருக்க போறீங்க. அது அவ்வளவு அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, பத்தாம் வசனம் பாருங்க. இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்குள் பராக்கிரமசாலியாக வருவார். நீங்க கோழையாக அல்ல. மோசே அவருடைய திறமையினால இந்த ஜனங்களை ரட்சித்து விடலாம் என்று நினைத்தார். ஆனால் நடந்தது என்ன? உன்னால் அல்ல, உன் சுய புத்தியில நீ சாயாதே, உன்னுடைய திறமையினால் அல்ல. ஒருவேளை அவர்களுடைய தாயார் சொல்லி கொடுத்திருக்கலாம், நீர் இந்த இடத்துல வளர்க்கப்பட்டது ஒரு பெரிய அற்புதம். அது எதற்காக தெரியுமா? தேவன் தம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்க வேண்டும் என்பதற்காக இந்த அரண்மனையிலே நீர் வளர்க்கப்பட்டிருக்கிறீர். சகல சாஸ்திரங்களிலும் சகல கலைகளிலும் நீர் தேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருக்கிறீர். சகலத்திலும் முற்றிலுமாக எல்லா கலைகளிலும் எல்லா ஞானத்திலும் சிறந்தவராக நீர் இருக்கிறீர். வாக்கு வல்லவனாக நீர் இருக்கிறீர் என்றால் எதற்காக தேவன் உங்களை தெரிந்தெடுத்தார் என்றால் இந்த ஜனங்களை ரட்சித்து வழி நடத்துவதற்காகத்தான் என்று அவர்கள் தாயார் சொல்லிக் கொடுத்திருக்கலாம். இதை அவர் மனதில் பதித்து வைத்துக் கொண்டிருக்கலாம். என் மூலமாக என் ஜனங்கள் ரட்சிக்கப்பட போகிறார்கள் என்று சொல்லி. ஆனால் எனக்கு அன்பான பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்களும் அதே நினைப்போடு அடியெடுத்து வைத்த காலம், அவர் உங்களை தள்ளிவிட்ட காலம், அந்த வனாந்தரத்தில் அருமையான மகன் மோசே நடந்து வந்த காலம், மறுபடியுமாக கர்த்தர் அவரை முட்செடியிலே சந்தித்த காலம், அந்த காலம்தான் இந்த காலம். உங்களை தேவன் சந்தித்துக் கொண்டிருக்கிறார் இன்றைக்கு. இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிறார். எப்படி? நீ எழுந்திருக்கணும். கர்த்தர் பராக்கிரமசாலியாக எழுந்திருக்க பண்ணுகிறார் உன்னை, சாதாரணமாக அல்ல, பராக்கிரமசாலியாக வருவார். அவர் தமது புயத்தினால் அரசாளுவார். ஆமென், அல்லேலூயா. நீங்க அரசால பிறந்தவங்க, மறந்துடாதீங்க. நீங்க அரசால பிறந்தவங்கிறத மறந்துடாதீங்க. ஒருவேளை இன்றைக்கு நாம் தள்ளப்பட்டு இருக்கலாம். எனக்கு என்ன இருக்கு, எல்லாம் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு, அதை வச்சு ஏதாவது கர்த்தருக்காக நான் செய்யலாம் என்று நினைக்கும் பொழுது எல்லாவற்றையுமே சீரோவாக்கி என்ன முட்டாளாக்கி என்ன வேரோடு புடுங்கி வீசியாச்சு. நான் காத்திருக்கிறேன், எப்போ எனக்கு இது முடிவுக்கு வரும்னு காத்திருக்கிறேன். நீங்க காத்திருந்த இந்த நாட்களை குறித்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் அன்பானவர்களே. நீங்கள் காத்திருந்த இந்த வருடங்களை குறித்து தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் அன்பானவர்களே. நீங்கள் காத்திருந்த இந்த வருடங்களும் இந்த நாட்களும் தேவனுக்காக நீங்கள் காத்திருந்திருப்பீர்களே, ஆனால் அது ஒருபோதும் வீணாக போகாது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு முதலாவது கிடைக்கிறது புதிய பலன். இந்த புது பலன் தான் உங்களுக்குள்ள வரப்போகிறது. வந்து விட்டதுன்னு நான் பேசிட்டு இருக்கிறேன், புரியுதா? இந்த புதிய பலன் உங்களுக்குள்ள வருகிறது. இரண்டாவதாக ஒரு காரியம் நடக்கிறது. கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். கழுகு தன் முடியெல்லாம் உதிர்த்துட்டு அது பாட்டுக்கு காத்து இருக்குமா கண்மனையில. அதற்கு பிறகு அதற்கு முடி முளைக்க துவங்கின பிறகு அது தன்னுடைய செட்டையை அடித்து பறக்குமா. அது உயர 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 பல மைல் தூரத்துல உயரத்துல போகும். அந்த உயரத்துல பறக்கிற அந்த கழுக யாராலையும் பிடிக்க முடியாது, எந்த கொம்பனாலையும் பிடிக்க முடியாது. தெரியுமா உங்களுக்கு? சாதாரண எக்ஸ்பிளனேஷன் நம்மளுடைய பரிசுத்த வேதாகமத்தில் கொடுக்கப்படல. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏதோ கழுகு போல பலன் வரும் அப்படியே நம்ம போயிருவோம் அப்படின்னு சொல்லி ஏதோ எழுதியிருக்குன்னு நினைக்க வேண்டாம். ஆனா கழுகுக்கு ஒத்த பலன் உங்களுக்குள்ள தேவன் இப்பொழுது அனுப்பி இருக்கிறார். உங்களுடைய தண்டனை முடிஞ்சிட்டு, ஆனால் தேவன் மறுபடியும் உங்களை எழுப்பி இருக்கிறார். என்ன என்ன காரணம்? என்ன காரணம்? மறுபடியும் உயரத்துல நீங்க பறக்க போறீங்க. உங்களை அடக்கி வைக்க யாராலையும் முடியாது. எனக்கு இது கிடைக்காதா, எனக்கு ஒரு நல்வாழ்வு வந்து விடாதா என்று எதிர்பார்த்து இருந்தீங்க. தேவன் இன்றைக்கு உங்களிடத்தை எதிர்பார்க்கிறது அதுதான். நீ எழுந்திரு மகளே, பராக்கிரமசாலியாய் நீ எழுந்திரு. அதைத்தான் அவர் சொல்லுறார். இனிமே நடக்க போறதெல்லாம் வேற மாதிரி இருக்கும்.
அவர் முதலாவது தன்னுடைய பலத்தினாலும் தன்னுடைய சுயத்தினாலும் வந்த அந்த ரட்சிப்பை விட ஒரே ஒரு கோலினால் கொண்டு வந்த ரட்சிப்பு பெரியது. பிரியமானவர்களே, இந்த கோல் சாதாரண கோல் அல்ல. இந்த கோல் உங்கள் கையில் இருக்கும் வரைக்கும் ஒருவரால் உங்களை அசைக்க முடியாது. நீங்க கவலையப்படாதீங்க. தேவன் இன்றைக்கு திட்டமும் தெளிவுமாக பேசிக் கொண்டு இருக்கிறார். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள். என்ன ஆனாலும் என்ன செய்யாது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா நான் காத்திருந்து பலனடைந்து நான் வந்திருக்கிறேன் கழுகு போல. இனிமே யாராலையும் என்ன என்ன செய்ய முடியாது, அசைக்க முடியாது. தேவன் உங்களை காத்திருக்க வைத்து இன்றைக்கு புதிய பலனை கொடுத்தது எதற்காக தெரியுமா? எல்லாவற்றையும் குன்றுகளையும் மேடுகளையும் தவிடுபடியாக்குவதற்காக, எழுந்திருக்கணுங்கிறதுக்காக. இங்க முந்தின ஆளுகை எப்படி இருந்துச்சோ அதை விட இது பல மடங்கு இருக்குது. ஏன்னா அவருக்காக நீங்க காத்திருந்து அவருடைய வேலையை செய்ய போறீங்க. இது வரைக்கும் இருந்த ரட்சிப்பு வேற, இனிமேல் உங்க கையினால நடக்க போற ரட்சிப்பு வேற. தேவன் உங்களை கொண்டு செய்ய போகிற காரியம் பயங்கரமாக இருக்கும். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ பயந்த நாட்கள் போதும், நீ பயந்த நாட்கள் போதும் என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். நீ பயந்த நாட்கள் போதும். மேலும் மேலும் நீ இப்படியே பயந்து பயந்து ஒதுங்கி ஒதுங்கி போறதுனால என்ன லாபம்? கர்த்தர் உங்களை புது பலனை கொடுத்து எழுப்பி இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார், அவர் தமது புயத்தினாலே அரசாளுவார், அவர் அளிக்கும் பலன் அவர்களோடே வருகிறது, அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, உங்களை தள்ளிவிட்டார்கள். இத்தனை ஆண்டுகள் காத்திருந்தீர்கள். ஒரு அருமையான சகோதரி எனக்கு தெரியும். அவர்கள் தெரியாமல் அவர்களாகவே அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் அவர்களுடைய ஃப்ரெண்டுக்கு, அவர்களுடைய தோழிக்காக அதை செய்தார்கள். அது என்ன நடந்துச்சுன்னா, அவர்கள் ஒரு அவசரமாக பணம் வேணும், எனக்கு வாங்கி கொடுங்க, என்னோட பிசினஸை நான் டெவலப் பண்ணி அந்த பணத்தை நான் உங்களுக்கு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டாங்க. இது நிமித்தமாக இந்த அன்பு சகோதரியும் அவர்களுக்கு பல லட்சம் ரூபாயை வாங்கி கொடுத்து விட்டார்கள். ஆனால் இவங்க இவங்க பேர்ல அந்த பணத்தை வாங்கி கொடுத்துட்டாங்க. இவங்க தான் எல்லாத்துக்குமே இன்சார்ஜ். இப்ப ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப என்னன்னா, எல்லாரும் இவங்களதான் தேடுறாங்க, பல வருஷமா தேடுறாங்க. இவங்க ஒளிஞ்சு இருக்கிறாங்க. ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாது, நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாது, நல்ல துணிமணி உடுத்த முடியாது. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அவர்கள் வாழவில்லை.
அன்பானவர்களை, இன்றைக்கு நீங்கள் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கலாம். தேவன் சொல்லுகிறார், என் அன்பு மகளே, உனக்கு கிடைத்த தண்டனைக்கு தீர்ப்பு முடிஞ்சு போச்சு. பாருங்க, எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவிர்த்தி ஆயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தமும் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் பல வருடமாக காத்திருக்கிறவர்களாக இருக்கலாம். தேவன் சொல்லுகிறார், முடிந்தது, முடிந்தது, முடிந்தது. காத்திருக்கிறவர்கள் எப்படி எழுந்திருப்பார்கள் என்று சொல்லி முப்பத்தி ஓராவது சங்கீத முப்பத்தி ஓராவது வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைகிறார்கள். நீங்க காத்திருந்து இத்தனை வருஷம் நான் காத்திருந்தேன், இனிமே என்னத்த அப்படின்னு இல்ல, என்னால இனிமே என்ன செய்ய முடியும் அப்படி அல்ல. தயவு செய்து அந்த எண்ணத்திற்கு யாரும் போய்விடாதீர்கள். தேவன் உங்களை தள்ளிவிட்டார் என்று யாரும் நினைத்து விடாதீர்கள். இங்கு மோசே அவர்களுக்கு நடந்தது என்ன? மோசேயை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்வோன் வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். கண்ணுல மாட்டினா செத்தான் அப்படின்னு. அந்த பார்வோன் மரிக்கும் வரைக்கும் மோசேக்கு வனாந்திர பாதையை தேவன் கட்டளையிட்டார். அவர் அதை அனுமதித்ததற்கு காரணம் அதுதான். ஆனாலும் அநேக காரியங்களை அவர் கற்றுக்கொண்டார். அவர் சொல்றார், நான் திக்கு வந்த நாவுன்னுலாம் சொன்னார். ஆனா நடந்தது என்ன? கர்த்தருக்காக காத்திருந்தார், பொறுமையோடு காத்திருந்தார். இத்தனை ஆண்டுகள் ஆடுகளின் பின்னால போ போன்னு போக விட்டுட்டார் ஐயா. ஆஹ் எனக்கு இருக்கிற திறமை என்ன? என் பாட்டு தாளந்து என்ன? என் பிரசங்க தாளந்து என்ன? என் படிப்பு என்ன? இன்னைக்கு ஒண்ணும் தெரியாதவங்க எல்லாம் மேல இடத்துல இருக்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்ச நான் கீழ இடத்துல இருக்கிறேன்னு நீங்க புலம்பலையா? கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கான தண்டனையின் நாட்கள் முடிந்தது, உன்னுடைய போர் முடிந்தது, நீ எழுந்திரு, நீ எழுந்திரு, நீ எழுந்திரு. நீ எழுந்திருந்து செய்ய வேண்டிய அநேக காரியங்கள் இருக்கிறது. அங்க பாருங்க, வசனம் அழகழகா அழகழகா சொல்லிக்கிட்டே இருக்கு, சொல்லிக்கிட்டே இருக்கு. சியோன் என்னும் சுவிசேஷகியே, நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு. எருசலேம் என்னும் சுவிசேஷகியே, நீ உரத்த சத்தமிட்டு கூப்பிடு, பயப்படாமல் சத்தமிடு. யூதா பட்டணங்களை நோக்கி இதோ உங்கள் தேவன் என்று கூறு.
இயேசு கிறிஸ்து தம்முடைய முதலாவது அற்புதத்தை எங்கு செய்தார்? இயேசு கிறிஸ்து தம்முடைய முதலாவது அற்புதத்தை எங்கு செய்தார்? கானாவூர் கல்யாண வீட்டில். சரியாக சொன்னீர்கள். அங்கு ரசம் குறைவுபட்டது. இவர் ஒரு ரசத்தை கொடுத்தார். தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி கொடுத்தார். முந்தின ரசத்தை காட்டிலும் பிந்தின ரசம் அதிக சுவை உள்ளதாயிருந்தது. ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையின் முன்பகுதியை விட பின்பகுதி அதிக சுவை உள்ளதா இருக்கும். என்னால் முடியாது, என்னால் செய்ய முடியாது, என்னால் நடக்க முடியாது, என்னால் பேச முடியாது, எனக்கு பணம் இல்லை, எனக்கு நகை இல்லை, எனக்கு நிலம் இல்லை, எனக்கு தாளந்தெல்லாம் போச்சு, இருந்ததெல்லாம் நான் இழந்துட்டேன், இப்ப நான் ஒரு முட்டாள் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், இனி கர்த்தர் என்னை தூக்கி நிறுத்துவாரா? இனி எனக்கு ஒரு வாழ்வு உண்டா? இருந்தப்பெல்லாம் எனக்கு இல்லையே, என்னை தள்ளிட்டாங்களே, இத்தனை வருஷமா நான் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், வனாந்திர வாழ்க்கையில நான் போய்கிட்டு இருக்கேன், இனிமே எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்குமா? என் அன்பு பிள்ளையே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்க ஒரு நாளும் கர்த்தர் கீழே போடவே மாட்டார். ஒரு நாளும் கர்த்தர் கீழே போட்டதே கிடையாது. அது தூக்கி நிறுத்துகிற ஒரு அனுபவம். ஆகவேதான் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, எருசலேம் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கிற காலம் வரும். யூதா வம்சத்தார் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கிற காலம் வரும். உங்க பேர் அதுல போடுங்க பார்க்கலாம். கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கிற காலம் வரும். அன்பு மகள் ஆலிவ் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கிற காலம் வரும். கீழே வேர் பற்ற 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 மேல கனி அதிகமாக வரும். அல்லேலூயா. கிறிஸ்துவோடு உள்ள அனுபவம் உங்களுக்குள் வேரூன்றி கட்டப்பட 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 உங்கள் கனி ருசி உள்ளதாகவும் உங்கள் கனி கர்த்தருக்குள் கொடுக்கப்படுகிற அருமையான கனியாகவும் மாறுகிறது. இதுவரைக்கும் என்னுடைய திறமையில் நான் கொடுத்தேன், என்னுடைய சுய முயற்சியிலே நான் இந்த ரசத்தை செய்து வருகிறவர்களுக்கு சாப்பிடும்படியாக வைத்தேன், ஆனால் குறைவுபட்டு போய்விட்டது. என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து வந்து தண்ணீரை தான் திராட்சை ரசமாக மாற்றினார். அது முந்தினதை பார்க்கினும் பிந்தினது அதிக சுவை உள்ளதா இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்ப நன்றாக நாம் யோசித்துக் கொள்ள வேண்டும்.